கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம். அந்த கேரளா ஸ்டோரி படத்துக்கு அவங்களும் விருது கொடுத்துருக்காங்க. சிறந்த டைரக்டர் மற்றும் ஒளிப்பதிவாளருக்கான விருது கொடுத்துருக்காங்க. அந்த படம் முழுக்க முழுக்க அது வந்து ஒரு வன்ம பிரச்சார படம்ங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. குறிப்பிட்டு ஒரு சமூகத்தை தாக்கி எடுக்கக்கூடிய படம். ஆனால் அதை ஏன் இந்த நேரத்தில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் சொல்றாங்க. அவர் கண்டிப்பாக பிஜேபிக்கு போக போறாரு, பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்றாரு. சமீப காலமாக அவர் இளையராஜாவுக்கு இன்னைக்கு வந்து எம்பி சீட் கொடுத்துருக்காங்க. இளையராஜாவை நம்ம எப்படி பார்க்குறோம்? தமிழ்நாட்டின் பொக்கிஷமாக பார்க்குறோம். அவருக்கு எந்த விதமான ஒரு அடையாளத்தையும் நம்ம பார்க்கறது கிடையாது. ஆனால் அந்த எம்பி சீட்டை அவங்க எப்படி கொடுத்தாங்க, என்ன கேட்டகரியில் அவர் கொடுத்தாங்கிறதான் சிக்கல். இப்போ
அப்போ படத்துக்காகவும் தேசிய விருதுக்குமே அரசியல் இருக்குன்னு தான் சொல்றீங்க.
கண்டிப்பாக அரசியல் இருக்கு. தமிழ் தேசிய விருது மட்டும் கிடையாது, ஆந்திராவில் கொடுக்கக்கூடிய நந்தி விருதாக இருக்கட்டும், கேரளாவில் கொடுக்க விருதுகளாக இருக்கட்டும், எல்லா விருதுகளுக்குள்ளும் ஒரு அரசியல் இருக்கு. அரசியல் இல்லாமல் எதுவுமே இன்னைக்கு கிடையாது. அது சினிமாவுக்குள்ளேயே வந்துருச்சுங்கிறது தான் ஆபத்து. ஷாருக் கானே பாஜகவில் சேர போறாரு, அவர் இஸ்லாமியராக இருக்கிறாரு. ஷாருக் கான்ங்கிற ஒரு பேர் தான் அவருக்கு காரணம். ஏன்னா அவருக்கு ஒரு சிக்கல் வந்துச்சு சமயத்தில், பையனுக்கு ஒரு சிக்கல் வந்துச்சு. அப்போ அவங்க தரப்புல இருந்தா சில விஷயங்கள்லாம் பண்ணி அவரை காப்பாற்றிருக்காங்க. பாஜக அவருடைய முழு ஆதரவாளராக தான் ஷாருக் கான் இருக்கிறாரு. வரக்கூடிய காலங்களில் அவருமே கூட பாஜகவில் பயணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க.
சார், அதே போல ஜிவி பிரகாஷ்க்கு வந்து தெலுங்கு சைட்ல இருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க, எதனால தமிழ் சைட்ல வரல? Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் ஜுபேர் சார் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் திரையில தேசிய விருது தந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கிங் படம் வந்து மூணு விருது ஒரே நேரத்தில் அடிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்தியா முழுவதும் பல்வேறு படங்களுக்கு தேசிய விருது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நேற்று. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு படம் பார்க்கிங், சிறந்த திரைக்கதை, சிறந்த படம், தமிழ்நாட்டின் மாநில மொழி படம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பெரிய விஷயம். ஒரு புது இயக்குனர், இளம் இயக்குனருக்கு பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே அவார்டு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். திரைக்கதை தான் ஒரு படத்துக்கு மிக முக்கியமான விஷயம், சுவாரஸ்யமாக கொண்டு போகக்கூடிய விஷயம். அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. சிறந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட், துணை நடிகருக்கான விருது, தேசிய விருதை வந்து எம் எஸ் பாஸ்கர் வாங்கியிருக்கிறாரு. உண்மையில அவர் எம் எஸ் பாஸ்கருக்கெல்லாம் எப்பயோ கொடுத்துருக்கணும். ஏன்னா மிகச்சிறந்த ஒரு நடிகர், மிகச்சிறந்த ஒரு டப்பிங் கலைஞர். ஏன்னா எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே ரொம்ப சிறப்பாக பண்ணக்கூடியவர். தாமதமாக இந்த விருது கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு புது இளைஞருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கும்போது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் ஜிவி பிரகாஷுக்கு தமிழ்நாட்டில் சிறந்த இசையமைப்பாளர் கொடுத்துருக்காங்க. தமிழ் படத்துக்கு கிடையாது, தெலுங்கு படம். அதாவது வாத்தி வந்தது இல்லையா, வாத்திக்கு வந்து தெலுங்குல தான் அந்த வாத்தி ஒரு தமிழில் டப் பண்ணி தான் போட்டாங்க. அந்த கேட்டகரியில் அவருக்கு இது ரெண்டாவது முறையாக ஜிவி பிரகாஷ் தேசிய விருது வாங்குறாரு. அவருமே ஒரு திறமை உள்ள நபர் தான். இது வந்து உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய விஷயம். பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட G V Prakash, M S Bhaskar, இந்த மாதிரி ராம்குமார், இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஒரு பெரிய அளவில் வாங்கியிருக்கிறாங்க. விருதுகள் வந்து ஒரு பக்கம் பாராட்டுகள் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அதில் சர்ச்சைகளும் நிறையா இருக்குது.
நம்ம அதையும் பார்க்கணும். கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், அந்த கேரளா ஸ்டோரி படத்துக்கு அவங்களும் விருது கொடுத்துருக்காங்க. சிறந்த டைரக்டர் மற்றும் ஒளிப்பதிவாளருக்கான விருது கொடுத்துருக்காங்க. அந்த படம் முழுக்க முழுக்க அது வந்து ஒரு வன்ம பிரச்சார படம்ங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. குறிப்பிட்டு ஒரு சமூகத்தை தாக்கி எடுக்கக்கூடிய படம், கோர்ட்டு வரைக்கும் போய் கண்டனங்களுக்கு உள்ளான ஒரு படம். அந்த படத்துக்கு இவங்க கொடுத்துருக்குறாங்கிறது பெரிய விமர்சனமாக இருக்குது. ரெண்டாவது, எம் எஸ் பாஸ்கர் அந்த விருதுக்கு தகுதியான நபரானா ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதியான நபர். ஆனால் அதை ஏன் இந்த நேரத்தில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் சொல்கிறாங்க. அவர் கண்டிப்பாக பிஜேபிக்கு போக போகிறாரு, பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு, சமீப காலமாக அவர் அந்த மாதிரி சித்தாந்தங்க ரீதியாக நிறையா பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்றப்ப சொல்கிறாங்க. இப்போ மாநில அரசு விருதுகளாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு விருதுகளாக இருந்தாலும் சரி, எந்த விருதுகளுமே ஒரு அரசியல் இருக்கும். அது காலங்காலமாக இருக்குது. காங்கிரஸ் கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, பிஜேபி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ திமுக கவர்மெண்டாக இருந்தாலும் அதிமுக கவர்மெண்டாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு சில விருதுகளை கொடுப்பாங்க. அப்படித்தான் இந்த விருதுகளை இந்த கேரளா ஸ்டோரிக்கு கொடுத்தது பார்க்கப்படுறது. இந்த அதுக்குள்ள ஒரு அரசியல் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் கண்டித்த ஒரு படத்துக்கு தேசிய விருது கொடுத்துருக்காங்கிறது உண்மையிலேயே ஒரு வருத்தமான விஷயம். கலைக்கு வந்து மொழி, இந்த சாதி மதம்லாம் கிடையாது. நம்ம ஏதாவது ஒரு பாட்டு கேட்குறோம்னா அது எந்த அந்த பாட்டை பாடியவர் என்ன சாதி என்ன மதம்லாம் தேடி போய் பார்க்கறது கிடையாது. நல்லா இருந்தால் அந்த பாட்டு கேட்போம். ஒருத்தர் நல்லா பாட்டு பாடிக்கிறார் அப்படின்னா உடனே அவரை போய் சாதியை தேடி மதத்தை தேடிலாம் பார்க்கறது கிடையாது. அப்போ கலைக்கு வந்து மொழியும் தேவையில்லை, சாதியும் தேவையில்லை, மதமும் தேவையில்லை. வெளிநாட்டு படங்கள் பார்க்குறோம், எடுத்தவர் என்ன சாதி எந்த மதம் பார்க்குறோமா அப்படிங்கிட்ட அதுக்குள் வந்து சாதி வந்து மதங்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது பார்க்குறோம். சமீப காலம் அதுக்குள்ளேயும் இந்த மாதிரியான சாதிய ரீதியான பிரச்சனைகள், மத ரீதியான பிரச்சனைகள் சினிமாக்குள்ளேயும் வருது, ஒரு பொழுதுபோக்கு தளத்துக்குள்ளேயும் வருது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு ஆபத்தான விஷயமா தான் பார்க்குறோம்.
அதே போல சார், இப்போ இந்த பார்க்கிங் அப்படின்ற படத்துக்கு கொடுத்துருக்காங்க. எத்தனையோ கதைகள் வந்து நிறைய விஷயங்களை சொல்ற மாதிரியும் நிறைய பட்ஜெட்டிலும் எடுத்த மாதிரி இருக்கு. ஆனா பார்க்கிங் அப்படின்றது ஒரு ஈகோ கிளாஷ் ஆன படம் மாதிரி ஒரு சாதாரண படமா தானே இருக்கு. அதுக்கு மூணு விருது அப்படின்றது பெருசா இல்லையா?
இல்லை, இந்த அந்த கதை சொல்லப்பட்ட கருத்து இருக்கு இல்லையா, அது வந்து இன்னைக்கு எல்லாரும் சந்திச்சக்கூடிய ஒரு விஷயம். பார்க்கிங்கிற ஒரு இஷ்யூ வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்குது. இன்னைக்கு வந்து மக்கள் தொகை பெருகி போச்சு, எல்லார்ட்டையும் வாகனங்கள் பெருகிருச்சு. அப்போ இது எல்லாருமே இந்த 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 சம்பவத்தை சந்திச்சிருப்பாங்க. ஒரு பார்க்கிங் நிப்பாட்டுற இடத்துல பிரச்சனை எல்லாருக்கும் வந்திருக்கும். ஒரு டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், சைக்கிளாக கூட இருக்கட்டும், அந்த பார்க்கிங் பிரச்சனை வந்து எல்லா இந்தியா முழுவதுமே நடந்திருக்கும் எல்லாருக்கும். அப்போ அதை வந்து ரியல், அதை வந்து ஈஸியாக வந்து அவங்கள போய் அந்த படம் வந்து கனெக்ட் ஆகுது. வட இந்தியர்கள் தான் பெரும்பாலும் ஜூரியில் கமிட்டியாக இருப்பாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த படம் கனெக்ட் ஆயிருக்குன்னா இந்த பிரச்சனை எல்லா எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா எல்லாருக்கும் இந்த படம் வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால தான் அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிரம்மாண்டமான படம், அதை தாண்டி மக்களை போய் சென்றடைய வேண்டிய படமாக இருக்கணும். அவங்கள வந்து அந்த படம் வந்து ஒரு ஏதாவது வழியில் அவங்க அந்த படத்தை வந்து டச் பண்ணும். அப்படி இந்த படம் அவங்களுக்கு வந்து ஒரு வகையில் டச் பண்ணியிருக்கு, அதனால கொடுத்துருக்காங்க.
அப்படி பார்த்தா இப்போ வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி, இவ் அதுக்கு அதை தாண்டி நிறைய படங்கள் வந்திருக்கு. பார்க்கிங் அப்படின்றது ஒரு காலகட்டம் தாண்டி வரலல்ல, இது கொடுத்தது.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டங்களில் வந்த படம். அடுத்து இருபத்தி நாலு கேட்டகரி, இருபத்தஞ்சி கேட்டகரியில் கண்டிப்பாக டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த மாதிரியான படங்கள் அந்த காலகட்டங்களில் வந்தப்போ அந்த ஒரு படம் தான் தமிழ் படங்களில் ஓரளவுக்கு சிறந்த படமாக இருக்குது. அந்த திரைக்கதை, ரெண்டு பேருக்குள்ளே இருந்த அந்த அந்த ஈகோ, அந்த சின்ன சின்ன போட்டிகள் நடக்கக்கூடிய அந்த திரைக்கதை தான் இந்த படத்துக்கு முக்கியமாக கொடுக்கப்பட்டது. பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் தான் இந்த படத்துக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க.
நீங்க சொன்ன மாதிரி எம் எஸ் பாஸ்கர் சாருக்கு வந்து எப்பயோ கொடுக்க வேண்டியது இப்போ கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. அரசியல்னால ரீசன் சொல்றாங்கன்னு சொல்றீங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
இல்லை, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, அவர் எப்பயோ கிடைச்சிருக்க வேண்டிய ஒரு நடிகர் தான். அந்த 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 அவார்டுக்கு வந்து திறமையான நபர் தான். இப்போ வந்து அவரை கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு அப்புறம் தன் கட்சிக்கு நேரடியாக ஒரு தேசிய விருது வாங்கும் நடிகரே பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு, எப்படி இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் அந்த வேலை. இளையராஜாவுக்கு இன்னைக்கு வந்து எம்பி சீட் கொடுத்துருக்காங்க. இளையராஜாவை நம்ம எப்படி பார்க்குறோம்? தமிழ்நாட்டின் பொக்கிஷமாக பார்க்குறோம். அவருக்கு எந்த விதமான ஒரு அடையாளத்தையும் நம்ம பார்க்கறது கிடையாது. ஆனால் அந்த எம்பி சீட்டை அவங்க எப்படி கொடுத்தாங்க, என்ன கேட்டகரியில் அவர் கொடுத்தாங்கிறதான் சிக்கல். இப்போ அவர் தமிழ்நாடு கொண்டாடக்கூடிய, தமிழ்நாடு மதிக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் ஒரு ப்ரைடாக இருக்கக்கூடியவரை நம்ம பார்க்குறோம் இளையராஜாவுக்கு. அவருக்கு பின்னாடி என்ன சாதி மதங்கிறத நம்ம பார்க்கறது கிடையாது. இளையராஜாவை எல்லாருக்கும் பிடிக்கும், அவர் இளையராஜா பாட்டு எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அவர்கள் இளையராஜாவினுடைய புகழை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்காக அவருக்கு ஒரு எம்பி சீட்டை கொடுத்து அதுக்கு என்ன கேட்டகரியில் அவர் சாதி ரீதியான ஒரு கேட்டகரியில் அவர் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே அவர் நிறைய சர்ச்சைகள்லாம் விமர்சனங்கள்லாம் போச்சு. அப்போ எம்எஸ் பாஸ்கர் ஆல்ரெடி நம்மால் தான், நமக்கு முன்னாடி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர் தான், இந்துத்துவா சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர் தான். தேர்தல் நேரத்தில் அவர் பிரச்சாரத்துக்கு கூட்டு போகிறப்ப கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஒன்று வெயிட் ஏற்றுனா ஒரு தேசிய அவார்டு வாங்கின இயக்குனரே பாஜகவுக்கு பிரச்சாரம் செய்கிறார், கூடுதலான ஒரு வெயிட்டேஜ் இருக்கும், அதுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கு தகுதியான நபர்னா தகுதியான நபர் தான். எல்லாம் சேர்ந்த ஒரு அரசியல் தான்.
அப்போ படத்துக்காகவும் தேசிய விருதுக்குமே அரசியல் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக அரசியல் இருக்கு. தமிழ் தேசிய விருது மட்டும் கிடையாது, மாநில அரசு விருதாக விருதாக இருக்கட்டும், ஆந்திராவில் கொடுக்கக்கூடிய நந்தி விருதாக இருக்கட்டும், கேரளாவில் கொடுக்க விருதுகளாக இருக்கட்டும், எல்லா விருதுகளுக்குள்ளும் ஒரு அரசியல் இருக்கு. அரசியல் இல்லாமல் எதுவுமே இன்னைக்கு கிடையாது. அது சினிமாவுக்குள்ளேயே வந்துருச்சுங்கிறது தான் ஆபத்து.
அப்போ சினிமால அதை தாண்டி பண்றவங்களுக்கு, திறமையை நிறைய வெளிப்படுத்துறவங்களுக்கு என்ன சார்?
அது மக்கள் கொடுக்குற அங்கீகாரம் இருக்குல்ல, அது போதும் இல்லையா? அரசாங்கம் கொடுக்குற விருதுகளை வாங்கி ஒரு ஷீல்டு கொடுப்பாங்க, இதை வாங்கி வச்சுக்கிடுவாங்க. அதை தாண்டி மக்கள் கொடுக்குற விருது இருக்குல்ல, மக்கள் கொடுத்த விருது மக்கள் கொண்டாடக்கூடியதுனால தான் இளையராஜா வந்து இன்னைக்கு ஐம்பது வருஷமா ஒரு தமிழ்நாட்டில் இன்னைக்கு கொண்டாடக்கூடிய நபராக இருக்கார். மக்கள் கொண்டாடக்கூடிய விருதுகள்னால்தான் ரஜினிகாந்த் இன்னைக்கு ஐம்பது ஐம்பது வருஷமா சினிமாவில் ஒரு உச்சத்தில் இருக்கிறார். அப்போ இந்த விருதுகள் வந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமே தவிர மக்களுடைய ஆதரவு தான் அதை நம்ம நீண்ட நாட்கள் கொண்டு போய் வைக்கும்.
இப்ப அதை தானே பெருசா பேசுறாங்க. தேசிய விருது அப்படின்றது தானே அது உலகளவு பேசப்படுறது அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கு.
இல்லை, உலகளவில் இந்திய அளவில் பேசப்படக்கூடிய விருதுகள். ஆனால் ஒரு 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 நமக்கு ஒரு கலைஞர்களுக்கு எப்பயுமே ஒரு அங்கீகாரம்ங்கிறது வந்து அவங்க வந்து காசு பணம் சேர்றதை காட்டும் விருதுகளும் கைதட்டலும் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கும், அடுத்தடுத்து கொண்டு போக செய்யும். நம்ம பார்த்த வேலைக்கு சரியாக செஞ்சிருக்கிறோம், அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் தான். மூணு வருஷம் அந்த டிகிரி முடிச்சாரா சர்டிஃபிகேட் வாங்குற முடியாது. அது மாதிரி நான் ஒரு ரெண்டு படம் எடுத்துட்டேன், என்னை வந்து பாராட்டி ஒரு விருது கொடுத்துருக்காங்கன்னா அவர் சரி நம்ம சரியான படத்தை எடுத்திருக்கோம்ன்ற ஒரு ஒரு அங்கீகாரம் தான். இப்போ அந்த அங்கீகாரம் சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காது. சிலருக்கு திறமை இருந்தும் அரசியல் ரீதியாக பறிக்கப்படும், சிலருக்கு திறமை இல்லாமல் அரசியல் ரீதியாக கொடுக்கப்படும். இது எல்லாமே இருக்குது. அதுக்காக வேற படம் பண்ண மாட்டேன், விருதுகளுக்காகவே நம்ம உட்காந்துருக்கவும் முடியாது. அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்து நகர்ந்து போயிட்டு இருக்கப்பா கிடைச்சா நல்லது, கிடைக்கலன்னா ஓகே, அவ்வளோதான்.
இப்ப அதே போல ஜவான் படத்துல இருந்து ஷாருக் கானுக்கு பெஸ்ட் ஆக்டர்னு கிடைச்சிருக்கு. இதுக்கு காரணம் அட்லி தான் அப்படின்ற மாதிரி ஷாருக் கானே சொல்லியிருக்காரு.
இதுக்கு காரணம் வந்து ஷாருக் கான் தான் காரணம். ஷாருக் கான்ங்கிற ஒரு பேர் தான் அவருக்கு காரணம். அவர் இஸ்லாமியராக இருக்கிறாரு, நாங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அரவணைச்சு பார்க்கக்கூடிய நபராக இருக்கிறோம், அதனால் அவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து ஒரு தோற்றத்தை பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு தகவல் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஷாருக் கானே பாஜகவில் சேர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு சிக்கல் வந்துச்சு சமயத்தில், பையனுக்கு ஒரு சிக்கல் வந்துச்சு. அப்போ அவங்க தரப்புல இருந்து தான் சில விஷயங்கள்லாம் பண்ணி அவரை காப்பாற்றிருக்காங்க. பாஜக அவருடைய முழு ஆதரவாளராக தான் ஷாருக் கான் இருக்கிறாரு. வரக்கூடிய காலங்களில் அவருமே கூட பாஜகவில் பயணம் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
இது எல்லாத்தையும் தாண்டி அரசியல்ன்றதை தாண்டி பாஜக தான் இதுல முழுக்க முழுக்க இருக்கா?
எல்லாமே பாஜகங்கிறது தானே, அரசியல் பாஜக ஒன்று தானே. அவங்க தானே இன்னைக்கு இந்தியா வாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா துறைகளையும் அவங்க தானே கண்ட்ரோலில் வச்சுருக்கிறாங்க. அவங்க தீர்மானிக்கிறது தானே எல்லாமே நடக்குது. அப்படிங்கும் போது இதையும் அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியது.
ஆனா ஷாருக் கானுக்கு கிடைச்சதுன்னு சொல்றீங்க. ஷாருக் கானுக்கு இதுக்கு முன்னாடி அப்படி ஒண்ணும் கிடைக்கலையே, இப்பதானே கிடைச்சிருக்கு.
இப்போ தான் வரல வர்றாரு, இனிமேல் தான் அவங்க கையில் எடுத்துருக்காங்க. கையில் எடுக்க போகிறாங்கன்னா அப்போ வந்து அவரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். ஏன்னா ஜவானுங்கிறது ஒரு கமர்ஷியல் படம். இந்தியில எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க. இவ்வளோ நாள் ஷாருக் கான் இதுக்கு முன்னாடி உயிர் கொடுத்து நடித்த படங்கள்லாம் இருக்குது நிறையா. அந்த படங்கள்லாம் கிடைக்கலையே. ஏன் போன வருஷம் ஏன் கிடைக்கல, அதுக்கு முன்னாடி வருஷம் ஏன் கிடைக்கல?
உம்
நல்ல படங்கள்லாம் பண்ணியிருந்தாரு. அப்போ இது ஒரு சாதாரண கமர்ஷியல் படம். தமிழில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு படத்தை மிக்ஸ் பண்ணி ஜவான் ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல, அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அப்போ இது வந்து ஏதோ பண்ண போகிறாங்க. அவரை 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 தன் பக்கம் இழுக்கிறார்கள், தனக்கு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, தன்னுடைய ஆள் ஆயிட்டாரு ஷாருக் கான்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும், அவ்வளோதான்.
எல்லாத்தையுமே இதுல வர போறாங்க ஏதோ ஒரு கார்.
எல்லாவற்றிற்கும் அரசியல் தான், எல்லாவற்றிற்கும் அரசியல் தான். விருதுக்குள் அரசியல், அரசியலுக்குள் விருது, அவ்வளவுதான்.
அதே போல இந்த கேரளா ஸ்டோரி நீங்க சொன்ன மாதிரி அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அவ்வளோ நடந்துருச்சு, திரும்பியும் கொடுத்ததுக்கான காரணம்
திருப்பி இதே மாதிரி படங்களை நீங்கள் தொடர்ந்து எடுங்க, இந்த மாதிரி தொடர்ந்து படங்களை எடுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி கேரளா ஸ்டோரியாக இருக்கட்டும், அப்புறம் சபர்மதி எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், அப்புறம் காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், ரசாக்கராக இருக்கட்டும், இப்போ ஹரிஹர வீரமல்லோவாக இருக்கட்டும், எல்லா படங்களுமே ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய, விஷமத்தை கக்கக்கூடிய, ஒரு ஒரு சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய படங்கள். இந்த படங்களுக்கெல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க, வரி விலக்கு கொடுக்குறாங்க. அந்த படத்தை அவங்களே போய் பார்க்குறாங்க, அந்த படத்தை பார்க்க சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. இந்த சபர்மதி ரிப்போர்ட் படத்தை பிரைம் மினிஸ்டரே வந்து பார்லிமெண்ட்டில் உட்காந்து பார்க்குறாரு.
அப்படிங்கும்போது இந்த படத்தை படத்தை வந்து உற்சாக படத்தை எடுத்தவங்களுக்கு உற்சாகப்படுத்துது, நாங்கள் பேக் போனாக இருக்கிறோம், நீங்கள் தைரியமாக பண்ணுங்க, இந்த மாதிரி படம் இன்னும் உண்மை உண்மை உண்மத்தை கேட்குற படத்தை எடுங்க அப்படின்னு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக இவங்க இந்த மாதிரியான வேலையில் செய்கிறாங்கன்றதான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
இதில் இன்னும் வெட்ட வெளிச்சமாக தெரியுது, இதில் சந்தேகம் ஒன்றும் கிடையாது.
சார், அதே போல ஜிவி பிரகாஷ்க்கு வந்து தெலுங்கு சைட்ல இருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க. எதனால தமிழ் சைட்ல வரல?
இல்லை, இந்த முறை வந்து ஏற்கனவே தமிழ்ல இருந்து தான் ஒரு முறை வாங்கினார் நேஷனல் அவார்டு. இந்த முறை அது வந்து தமிழ் தெலுங்கு ரெண்டு படம் தான், ரெண்டு லாங்குவேஜ் படம் தான். தனுஷ் நடித்த படம். அது தெலுங்கு கேட்டகரியிலேருந்து அந்த பாட்டு வந்து செலக்ட் ஆகி தெலுங்குன்னு கேட்டகரியில் செலக்ட் ஆனால் கூட த இந்தியாவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய சிறந்த இசையமைப்பாளர் தான் அவங்க. தமிழ் தெலுங்கு கேட்டகரியில் வராது. அவர் தம் இந்தியாவில் சிறந்த இசையமைப்பாளர் அப்படிங்கிற கேட்டகரியில் வாங்கியிருக்காரு. தெலுங்கு படத்துக்காக வாங்கியிருக்காரு. தமிழ் கேட்டகரி தெலுங்கு கேட்டகரி கிடையாது. தெலுங்கு படத்துக்கு இந்தியா முழுவதும் இந்த எல்லா லாங்குவேஜ் படங்களும் அதில் கலந்துக்கிறோம். அது தெலுங்கு படத்துலேருந்து நல்ல இசையமைப்பாளராக இருந்திருக்கிறாரு. அப்படிங்கும் போது அவர் சிறந்த இசையமைப்பாளர் தேர்ந்தெ தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இப்ப இதை தொடர்ந்து அடுத்தடுத்து அவர் விருதுகள் வாங்க வாய்ப்பு இருக்கு.
அவருடைய திறமைகளை பொறுத்து, அவருடைய அடுத்தடுத்து வேலை செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்து வாங்குவார்.
சார், தேசிய விருதுகளை பத்தி வாங்கினவர்களை பத்தியும் பல விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.